ஹாய் நண்பா, நண்பீஸ். பேங்க்குகளுக்கும், அதுக்கப்புறம் கஸ்டமர்களுக்கும் ஒரு ஹேப்பியான நியூஸுங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு சூப்பரான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன விஷயம்னு நீங்க கேட்கலாம். cash reserve ratio CRR சொல்லுவாங்க. அந்த ரேஷியோ வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. அது என்னடா கேஷ் ரிசர்வ் ரேஷியோனா என்னன்னு கேட்கலாம். கேஷ் ரிசர்வ் ரேஷியோனா ஒண்ணும் இல்லங்க. பேங்க்ல இருக்க இந்த வைப்பு தொகை பார்த்தீங்களா? அதில ஒரு பகுதி பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட டெபாசிட் செய்யணும். இது யார் பண்ணுவாங்கன்னா, பேங்க் பண்ணுவாங்க. அந்த ரேஷியோ தான் இப்ப குறைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் 4.50வா இருந்தது. இத வந்து 50 அடிப்படை புள்ளிகள் குறைத்து 4%ஆ குறைச்சிருக்காங்க. இதனால இப்ப என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, பேங்க்ல இருப்பு தொகை வந்து அதிகமாகும். பேங்க்ல அமௌண்ட் அதிகமா இருந்தா மக்களுக்கு அதிகமா கடன் குடுப்பாங்க. இதன் மூலமா பொருளாதார நடவடிக்கைலாம் மேம்படும்னு சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிய வந்து துரிதப்படுத்தவும், கடன் வழங்கத்த வந்து அதிகரிக்கவும் பல நிபுணர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த சிஆர்ஆர் ரேஷியோ வந்து குறைக்கணுன்ட்டு கோரிக்கை வைத்துட்டு வந்தாங்க. இப்ப அத ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா பண்ணியிருக்காங்க. சிஆர்ஆர் ரேஷியோ குறைஞ்சதுனால நாட்டுடைய பொருளாதாரமும் அதிகரிக்கும். மக்களுக்கு அதிகம் கடன் கிடைக்கும். மக்களுடைய நீட்ஸ்லாம் தேவைகள்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயம் நடக்கிறதுனால நாட்டுடைய பொருளாதாரம் மேம்படும் சொல்றாங்க. லாஸ்ட் ஜூலை, செப்டம்பர் காலாண்டுல பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவுடைய ஜிடிபி வளர்ச்சி விகிதம் வந்து 5.4%ஆ குறைஞ்சிருக்கு. இது கடந்த 7 ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு குறைவுன்னு சொல்றாங்க. இந்த குறைவுனால சிஆர்ஆர் ரேஷியோ குறைக்க வேண்டியது அவசியம்ன்ட்டு வலியுறுத்தியிருக்காங்க. சிஆர்ஆர் ரேஷியோ குறைக்கப்பட்டா தான் பேங்குகளுக்கு வந்து அதிக பணம் கிடைக்கும். இதனால பேங்க் வந்து அதிகமா கடன் கொடுக்க முடியும். இது வந்து பொருளாதாரத்தில பணப்புழக்கத்தை வந்து அதிகரித்து வளர்ச்சியை ஊக்குவிக்கும்ன்ட்டு Reserve Bank of India announce பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த சிஆர்ஆர் ரேஷியோ பார்த்தீங்கன்னா, 4.5% இருந்து 4%ஆ வந்து குறைத்ததுனால பேங்க் செக்டார்ல 1,16,000 கோடி ரூபாய் நிதி பார்த்தீங்கன்னா, உட்செலுத்தப்படும் சொல்றாங்க. இதனால பேங்க் செக்டார்ல அதிகமா பணப்புழக்கம் இருக்கும். மக்களுக்கு அதிகமா நன்மை கிடைக்கும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.